Good morning Mother's Nest viewers, எப்படி இருக்கீங்க எல்லோரும்? இன்றைக்கி வந்து அதிகாலை இப்போ வந்துட்டு மணி ஐந்து இருபது. நான் இன்றைக்கி ப்ரேயெல்லாம் முடிச்சுட்டு எங்கள் கார்டனுக்கு வந்தப்போ தான் ஒரு அற்புதமான ஒரு நான் பார்த்தேன். இருட்டில் கூட எங்கள் மல்லிகை செடியில் இருக்கிற அந்த மல்லிகைப்பூ மொட்டுகள் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக தெரியுது. அது மலர்றதுக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி மாதிரி பார்த்திங்கன்னா பகலில் இந்த எல்லா மொட்டுக்களும் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்கும், பறிக்கிறதுக்கு வந்து சரியாக இருக்கும் அந்த நேரம். அந்த மொட்டுக்கள் வந்து நீங்கள் பறித்து வச்சுருந்தீங்க அப்படின்னா திருப்பி நம்ம அந்த பூ கட்டும்போது அது மலர வேகமாக அவ்வளோ வேகமாக மலராது. இந்த மொட்டுக்கள் வந்து பதினோரு மணிக்கு நீங்கள் பறிக்கிற அந்த மொட்டுக்கள் வந்து ரொம்ப வேகமாக மலராது, இன்னும் கொஞ்சம் அது வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அதே இது நம்ம இது ஃபுல்லாக இன்றைக்கி டே ஃபுல்லாக விட்டு ஈவினிங் வந்து ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அந்த மாதிரி நம்ம பறித்தோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ம அந்த மலர் வந்து என்ன இன்னும் பெருசாகி பட் வந்து அது வந்து இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம இழுத்து கட்டும்போது சம்டைம்ஸ் வந்து அந்த காம்பு வந்து உடஞ்சி போகும். ஸோ அந்த பதினோரு மணிக்கு தான் மல்லிகைப்பூ வந்து பறித்து நம்ம கட்டினா இன்னும் நல்லாயிருக்கும். ரொம்ப ஒரு மாதிரியான நறுமணம், அது கார்டன் ஃபுல்லாக ஒரு நறுமணம். காலை காலையில் அதிகாலையிலேயே இந்த நறுமணம் வந்து நம்மளை அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷாக்குது. ம மைண்டு வந்து நல்லா ஒரு குதூகலமாக இருக்குது. ஸோ இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் நான். இது பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை செடி, அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மெல்லு கொடுக்குது அதிகாலையில். அந்த ஸ்மெல்லு செடி வந்து மல்லிகைப்பூ செடி வந்து குட்டி செடி கூட ரொம்ப அற்புதமாக மொட்டு ரொம்ப விட்டுருக்கு. இது வந்து வெயில் பட்ட உடனே தான் அதிகமாக மொட்டு வருது. வெயில் பட்ட உடனே மொட்டுக்கள் வந்து வேகமாக வருது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மழை பெஞ்சிட்டு இருந்தது. ரெண்டாவது இந்த செடிகளை சுற்றி இது வந்து ரொம்ப செடிகள் இருந்தது. அதெல்லாம் நாங்கள் க்ளீன் பண்ண உடனே அந்த வெயில் வந்து டைரெக்டாக அந்த செடியில் பட்ட உடனே ரொம்ப அற்புதமாக செடி பூ பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட ஐநூறு பூக்கள் பூக்குது. ஐ ஐநூறுனா நம்ம ஐநூறு பூ கொடுங்க நூறு பூ கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம்ல. ஸோ அது மாதிரி கட்டி ஐநூறு பூக்கள் நான் வந்து கிடைக்கும் எங்களுக்கு. நாங்கள் சாமிக்கெலாம் போட்டுக்குவோம், ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுப்போம், நாங்கள் வச்சுக்குவோம். இது பார்த்திங்கன்னா எலுமிச்சை மலை மரம். எலுமிச்சை ரொம்ப அழகாக ரொம்ப காயெல்லாம் இருக்குது. எலுமிச்சங்காய் ரொம்ப இருக்குது பாருங்கள். இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல நறுமணம், காலையில் அதிகாலையில் ரொம்ப நறுமணத்தை கொடுக்குது. தோட்டத்துக்குள்ளே வந்தாலே மல்லிகைப்பூ நறுமணமும் இந்த எலுமிச்சை பழ நறுமணமும் அப்படியே ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுத்துது பாருங்க.
பார்த்திங்கன்னா அப்புறம் வந்து இது மாமரம். மாமரத்துலேயும் பார்த்திங்கன்னா மாங்காய் ரொம்ப இருக்குது. வாங்க காட்டுறேன். இது வந்து இதுவும் அப்படி தான். சில மாம்பழம் வந்து வந்து பழுக்க ரெடியாக இருக்குது. ஸோ அதனுடைய நறுமணமும் அப்படி தான். அப்படியே மான் மாம்பழம் வாடை அப்படியே ஜம்முன்னு வருது. ஸோ இதில் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பறவைகள்லாம் வர ஆரம்பிச்சிரும். அதனுடைய சாப்பாட்டுக்கு வந்து பறவை, அணில், குருவி அதெல்லாமே வரும். அதெல்லாம் சாப்பிட்டது போக தான் எங்களுக்கு மிச்சம் கிடைக்கும். ஸோ நாங்களுமே அது எதுவும் சொல் சொல்கிறதில்ல, எதுவுமே செய்கிறதில்ல. எவ்வளோ பறவைகள் கிளிலாம் வரும் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்திங்கன்னா அப்படி இந்த கார்டன் ஃபுல்லாக ஒரே பறவை சத்தமாக இருக்கும். கிச் கிச் கிச்சுன்னு ரொம்ப அற்புதமாக இருக்கும். Thank you so much. இந்த இந்த காலை பொழுது வந்து ரொம்ப அற்புதமாக எங்களுக்கு வந்திருக்கு. உங்களுக்கும் அதே மாதிரி இருக்கும்னு நம்புகிறேன். வாழ்க வளமுடன்.